அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம நிலா பெண் நிஷா சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு எக் ரைஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுத்தமான நல்லெண்ணெய் மற்றும் நம்ம வீட்டு நாட்டுக்கோழி முட்டைகளை வச்சு தான் இன்றைக்கி நான் இதை செய்ய போகிறேன். இந்த வீடியோவில் நான் பச்சை மிளகாயும் மிளகும் சேர்த்து தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான தகவலை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். உண்மையை சொல்லணும்னா ஆரம்பத்தில் எனக்கும் ஒரு சந்தேகம் இருந்துச்சு, என்னடா லூஸ் மோஷன் போயிட்டு இருக்கு, இதில் முட்டை சாதம் சாப்பிடணுமா அப்படின்னு நான் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி சமயத்தில் காரம் இல்லாமல் முட்டை சாதம் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு அவங்க சொன்னாங்கன்னு நானும் செஞ்சு பார்த்தேன். நிஜமாவே எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒருவேளை வயிற்றுப்போக்கு இருந்தால் நான் செய்கிற இதே எக் ரைஸை பச்சை மிளகாய் மற்றும் மிளகு ரெண்டையும் சேர்க்காம செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வயிறு ரொம்ப இதமாக இருக்கும். ஆனால் பாதிப்பு அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக டாக்டரை பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஹெல்த்தியான எக் ரைஸை நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். நான் சோறு ஏற்கனவே குக்கரில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டு கோழி முட்டை 6 எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக 2 பல்லாரியை பொடிசாக கட் பண்ணிட்டேன். ஆனால் சின்ன வெங்காயம் இருந்தால் அதை சேருங்க, அதான் ரொம்ப நல்லது. அப்புறம் 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெப்பரு, தேவையான அளவு உப்பு. அப்புறம் அந்த முட்டை ஸ்மெல் வராமல் இருக்க நான் மஞ்சளும் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் வந்து ஆப்ஷன் தான், சேர்க்குறேன்னா சேருங்க, இல்லாட்டா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நல்லெண்ணெய் தாராளமாக சேர்க்கலாம், வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ எண்ணெய் சூடானதும் அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரியை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. இப்போ இந்த ஆனியனை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வதங்கி வந்துட்டு இருக்குது. இந்த டைமில் நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக மஞ்சத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் நச்சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பெப்பரும் உப்பும் தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் உடச்சி வச்சுருக்கிற அந்த எக்கையும் இதில் சேர்த்துடலாம். எக்கு ஊற்றுனதும் உடனே கிண்டி விடாமல் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா கிண்டுங்க. அப்போ தான் சூப்பராக பொரியல் மாதிரி வரும்.
பாருங்கள், பொரியல் மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்குது. இதை நம்ம அப்படியே சோத்துக்கு வச்சு சாப்பிடலாம். ஆனால் நம்ம இப்போ இங்கே எக் ரைஸ் செய்கிறதுனால இந்த இதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாதத்தை இதில் சேர்த்துடலாம். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, அப்போ தான் சூப்பராக வரும். மொத்தமாக போட்டிங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு ஸ்பூன் பெப்பரையும் போட்டு கிண்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சூப்பராக எக் ரைஸ் ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நிலா பெண் நிஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நிலா பெண் நிஷா. டாடா.